வணக்கம், நான் விஜயகுமார், APN Films YouTube channel மூலமாக Start Camera Action அப்படிங்கிற இந்த பகுதியில் இரண்டாம் முறையாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அதனுடைய இரண்டாம் பாகம் இது. முதல் பாகத்தில் டி.ஆர். சுந்தரம் அவர்கள் உத்தமபுத்திரன் என்ற படத்தை தயாரித்து இயக்கினார் என்பதோடு சொல்லியிருப்போம். அந்த படத்துல பி.யு. சின்னப்பா அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்திருப்பார் என்ற ஒரு பெரிய விஷயத்தையும் சொன்னோம். அதில் இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. பி.யு. சின்னப்பா அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார் என்று சொல்லியிருக்கின்றோம். அதில் இன்னொரு முக்கியமான விஷயமும் அதில் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாரதியாருடைய பாடலை செந்தமிழ் நாடெனும் போதினிலே என்ற பாடலை பி.யு. சின்னப்பா அவர்கள் இந்த படத்திலே பாடியிருப்பார்கள். பாரதியார் பாடல் முதன் முதலாக திரைப்படத்திலே இடம்பெற்றிருக்கிறது என்றால் அது உத்தமபுத்திரன் படத்தில் தான். இது ஒரு சிறப்பு செய்தி இல்லையா? இப்படியாக அந்த படத்திலே, உத்தமபுத்திரன் படத்திலே இரண்டு சாதனைகள் நிகழ்த்தியிருக்கிறார் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். அதுக்கப்புறம் அவர் சில படங்களை இயக்கி தயாரித்தார். அந்த படம்லாம் சரியா போகாதால ஒரு வெற்றி படத்தை கொடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்தாரு. ஒரு சிறந்த கதையை உருவாக்கி அற்புதமாக கொடுத்து படத்தை வெற்றியடை செய்ய வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணி மனோன்மணியம் அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பு அவர் எழுதினார். அந்த கவிதை தொகுப்பையே படமாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணார். முடிவு பண்ணி இந்த மனோன்மணியம்ங்கிற இந்த கவிதை தொகுப்பை திரைப்படமாக எடுக்க வேண்டும் என்றால் அதற்கு மனோன்மணி என்று பெயர் வைக்கின்றார். இதில் நடிக்க வைப்பதற்காக நடிகர்களை தேர்வு செய்து ஒரு புதிய யுக்தியை கையாண்டார். அப்படி என்ன புதுசா செஞ்சாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, தினசரி நாளிதழ்களில் ஒரு விளம்பரம் கொடுக்கிறார். மாடர்ன் தியேட்டர் சார்பாக மனோன்மணி என்ற ஒரு படத்தை தயாரித்து இயக்கப் போகிறேன். இந்த படத்திற்கு கதாநாயகனையும் கதாநாயகியையும் ரசிகர்களே தேர்வு செய்ய வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறேன். நீங்களே யாரை நடிக்க வைக்கலாம் என்பதை உங்கள் கடிதங்கள் மூலமாக தெரியப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரத்தை கொடுத்தார். இந்த விளம்பரத்தை பார்த்து ஏகப்பட்ட ரசிகர்கள் கடிதங்கள் எழுதி அனுப்புகிறார்கள். பெரும்பாலான ரசிகர்களின் தேர்வு யாராக இருந்தது என்றால் P U. Chinnappa, T R. Rajakumari இவர்களை வைத்து தான் படம் எடுக்க வேண்டும் என்று அனைவருமே எழுதினார். அவர்கள் கோரிக்கைகளை ஏற்று பி.யு. சின்னப்பாவையும் டி.ஆர். ராஜகுமாரையும் புக் செஞ்சு மனோன்மணி என்ற படத்தை அதிக பொருட்செலவிலே எடுக்கின்றார். இதுவரை எடுத்த படங்களை விட மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படமாக அதிக பொருட்செலவிலே எடுக்க தீர்மானிக்கிறார். இதுல வந்து ஒரு பெரிய போர்க்காட்சியை ஒன்று எடுக்கிறாரு. சேர பாண்டியர்களுக்குள் நடக்கக்கூடிய ஒரு போர்க்காட்சி, அதை ஏலகிரி மலை அடிவாரத்துல எடுக்கிறாரு. பெரிய நிலப்பரப்பை ஆக்கிரமிச்சு அந்த இடத்துல படத்தை அந்த ஷூட்டிங் எடுக்கிறாங்க. இதுல வந்து ஒரு 2000 படை வீரர்களுக்கு மேல் அங்கே இருக்கிறார்கள். அந்த சண்டை காட்சியில வந்து ஒரு 10 கேமராக்களை 10 இடங்கள்ல பிக்ஸ் பண்ணிட்டு புதுமையான முறையில படமா எடுக்கிறார். பாத்துங்க, எந்த காலகட்டத்துல, 1940ல அந்த காலகட்டத்தில் எடுக்கிறாரு இந்த மாதிரி ஒரு படத்தை. எப்படி எடுக்கிறாரு? 10 கேமராக்கள் சுத்தி நிற்குது, 2000 போர் வீரர்கள் சண்டை செய்கிறார்கள். இந்த பெரும் போர் காட்சியை 10 நாட்களில் எடுத்து முடிக்கிறார் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். இப்படி பிரம்மாண்டமான ஒரு படமாக எடுத்தார். இதுல இன்னொரு விஷயம் என்ன பண்ணார்னாக்கா, பி.யு. சின்னப்பாவுக்கு புலித்தோல் போர்த்திய ஆடையை கொடுத்தார். அது கொஞ்சம் கவர்ச்சிகரமாகவும் அமைந்தது. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் படம் மிக சிறப்பாக வந்திருக்கின்றது, அற்புதமாக வந்திருக்கின்றது, மிகப்பெரிய பொருட்செலவை எடுக்கப்பட்டிருக்கின்றது என்று ரசிகர்கள் சந்தோஷப்பட்டார்கள். படத்தை திரும்ப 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 பார்த்தார்கள். படம் மாபெரும் வெற்றியை அடைந்தது. எந்த விதத்திலும் சோர்ந்து விடாமல், தன்னுடைய உத்தம புத்திரனுக்கு அப்புறம் எடுத்த சில படங்கள் தோற்றுவிட்டாலும் சோர்ந்து விடாமல் தைரியமாக இருந்து ரசிகர்களையே கதாநாயகன் கதாநாயகி தேர்வு செய்ய வைத்து ஒரு அற்புதமான படத்தை இயக்கி சாதனை படைத்து அந்த படத்தை வெற்றி படமாக்கியவர் தான் டி.ஆர். சுந்தரம். இந்த மனோன்மணி படத்திற்கு பிறகு அவர் அடுத்து எடுத்த முயற்சிகளும் அடுத்து நடந்த காட்சிகளும் அடுத்தடுத்த பகுதிகளிலே காண்போம் என்று கூறி இதை இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.